இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பாரதியார் பாடலில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல். நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ அப்படின்ற பாடல். மிக அருமையான பாடல். அந்த பாடலை இந்த பதிவில் பார்க்கலாம். நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட பொழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, ஏனை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது திரைப்பட பாடலாக கூட வந்தது. சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே அம்மா. சொல்லடி சிவசக்தி, நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ சொல்லடி சிவசக்தி. விசையொரு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டே, நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடுநல் அகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடை உளதோ அம்மா சொல்லடி சிவசக்தி, சொல்லடி சிவசக்தி.
இந்த பாடலில் எந்த அளவுக்கு அழகான தத்துவ கருத்துக்களை உள்ள வச்சிருக்காருன்னு பாருங்க. நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ. ஒரு வீணையை செய்கிறாங்க, அது கெட்டு போகும்படியாக, அது காலத்தால் அழியறது வேற, அது வீணாகும்படியாக, அது கெட்டு போகும்படியாக யாராலும் தூக்கி புழுதியில் போடலாமா? போடுவாங்களா? போடுறது உண்டா? அந்த மாதிரி தான் நம்ம சரீரம். அருமையான ஒரு வீணை. வீணையில் மீட்டினா இசை வரும், மீட்டாமலே என்னென்னவோ வருது. மீட்டினா இன்னும் நல்ல இசை. ஏழு எழுத்துக்களை வச்சு, ஏழு ஸ்வரங்களை வச்சு ஏராளமான இசையை வருவிக்கக்கூடிய அந்த வீணையை போன்றது நம்ம உடம்பு. இவ்வளவு அற்புதம். இந்த உடம்பை தலையிலேருந்து கால் வரைக்கும் சிந்திச்சு பாருங்க. ஒரு முடியிலேருந்து நகத்திலேருந்து எலும்பு, தசை, நரம்பு, இந்த பொறி புலன்கள் வேலை செய்கிற ஆற்றல், மேலே மூடி இருக்கிற தோல், ஏதானும் ஒன்று நாம் இல்லாமல் இருந்தாலோ அல்லது மாற்றி அமைச்சாலோ நம்ம உடம்ப கற்பனை பண்ணி பாருங்க. அது அது எவ்வளவு கரெக்ட் ஃபிட்டாக இந்த ஆண்டவர் பண்ணியிருக்காரு. அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு சுவாசத்தின் விளைவாக, அதாவது இல்லைன்னு தெரியும் பொழுது தான் அதோட அருமை தெரியும். நம்ம இருக்கிற வரைக்கும் சுவாசிக்கிறோன்றதையே உணராமல் இருக்கோம். இல்லைன்னு பொழுத இல்லை அடங்கி போச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு, டெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாராலையும் சுலபமாக முடியும். இருக்குன்றப்ப இருக்குன்றதை உணராமலே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த இந்த உடம்ப நல்லதோர் வீணை இதை செய்து ஆண்டவர் கொடுத்தாரு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னாங்க அவ்வை. அந்த மாதிரி இந்த கிடைக்கிறதுக்கு அருமையான புல்லா பூண்டா கல்லா மரமா என்னென்னவோ நம்ம புறம். மாணிக்கவாசகர் சொல்லுவார், எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்வார். அது மாதிரி எல்லாம் பிறந்து முடிச்சிட்டு ஏதோ ஒரு நல்வினை பயன் காரணமாக இந்த உடம்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதில் பகுத்தறிவுன்னு ஒன்றை வச்சிருக்காரு. ஓரறிவு உயிர் ஈரறிவு உயிர்னு தொல்காப்பியர் வகுத்து சொல்லும் பொழுதே நமக்கு இந்த மானிட உயிருக்கு ஆறறிவு உயிரில் அவற்றோடு மனநே அப்படின்னு சொல்லுவார். ஐந்தறிவு உள்ளது மற்றது எல்லாம். அதுக்கு வந்து முதல்ல உற்றறிவு இது இருக்கும், அடுத்தது வந்து வாய் த சாப்பிடும், அடுத்தது சுவை தெரிஞ்சுக்கும், அது சுவையை தெரிஞ்சுக்கும், அடுத்தது வாசனை தெரிஞ்சுக்கும், அடுத்தது பார்க்க தெரியும், அடுத்தது கேட்க தெரியும். இப்படி ஒரு ஒரு உறுப்பாக ஒரு ஒரு உயிர் மேலே ஏற ஏற ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், மூவறிவு உயிர், நான்கறிவு உயிர், ஐந்தறிவு உயிருக்கு ஒன்று ஒன்றா அதிகமாகும். ஆனால் ஆறறிவு உயிருக்கு இந்த ஐந்தோடு சேர்ந்து மனன் மனம் அப்படின்னு ஒன்றை வச்சிருக்காரு. எல்லாம் உயிர் இருக்குது, காலம் வாழுது, இறந்து போகுது. ஆனால் இந்த மனன் அப்படின்றத கொண்டு தான் நம்ம நிறைய காரியங்களை சாதிக்க வேண்டியிருக்கு. ஆனால் அந்த மனம்தான் நம்மளை எல்லாரையும் பாடாப்படுத்துறதே அந்த மனம்தான். அந்த மனசை கொண்டு நம்ம முன்னேற வழியை யோசித்து அந்த பாதையில் கால் வைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் பாரதியார் சொல்கிறாரு, நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ. வாழற வரைக்கும் வாழ்ந்துட்டு சுடுகாட்டில் இந்த உடம்பை தூக்கி போட்டு போகிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? அது நல்ல வீணையை சகதியில் போட்டதுக்கு சமந்தான். இடுகாட்டில் போட்டால் என்ன, சுடுகாட்டில் போட்டால் என்ன, சகதியில் போட்டால் என்ன, எப்படியும் வீணாக்கிடுறோம் இல்லையா? அதை தான் அவர் சுட்டி காட்டுறாரு சூக்ஷ்மமாக. எப்போவுமே சித்தர்கள்லாம் சூக்ஷ்ம பொருள்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அவங்க சொல்கிற வார்த்தைகள் ஒரு கருத்தை சொல்லும், அதோட உட்பொருள் வேறையாக இருக்கும். அது மாதிரி இந்த பாடலில் பாரதியாரும் அப்படி சொல்கிறார். இவர் நிறைய தெளிவாக சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த மானிட உடலை வச்சு சொல்கிறப்ப எவ்வளவு சூக்ஷ்மமாக சொல்கிறார் பாருங்க. சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். இதுதான் ஆறாவது அறிவு. அந்த அறிவு எப்படி இருக்கு? சுடர் மிகும் அறிவு. நம்ம தூண்டினா பிரகாசம் அதிகமாகும். தூண்டாமல் இருக்கிறப்போ சிட்டம் கட்டிட்டு கொஞ்சம் பிரகாசம் கம்மியாக தெரியலாம். ஆனால் தூண்டி விட்டால் வெளிச்சம் தரக்கூடிய, அதனால் பல பயன்களை தரக்கூடிய அறிவுடன் படைத்து விட்டாய் இறைவா. சக்தியை சொல்கிறார், பரம்பொருளே, தாயே, சக்தி தாயே, என்ன அறிவோடு சேர்த்து படைச்சிட்ட இந்த மனுஷ உடம்புல. அது படைச்சா மட்டும் போதுமா? வல்லமை தாராயோ, வல்லமையை கொடு. அது எதுக்காக நான் உங்ககிட்ட எதுக்காக வல்லமை கேட்குறேன் தெரியுமா? இந்த மாநிலம் பயனுறணும். நான் பிறந்துட்டேன், நான் மட்டுமே உண்டு, நான் மட்டுமே வாழ்ந்து, நான் மட்டுமே உறங்கி, நான் மட்டுமே இறந்து போகிற வாழ்க்கை வாழ்க்கை இல்லை, அது வாழ்க்கையே இல்லை. அதனால் நீ எனக்கு என்ன கொடு, வல்லமையை கொடு. ஏன் தெரியுமா வல்லமையை கேட்குற? நீ தான் என்னை சுடர் மிகும் அறிவோடு படைச்சிருக்கியே, நல்ல வீணையாக படைச்சிருக்கியே, இதை நான் வழியில் போட்டுடலாமா? போடக்கூடாது. அப்படி வீணாக்காமல் இருக்கணும்னா வல்லமை அதை கொடு. வல்லமை தாராயோ. எதுக்காக கேட்குற? இந்த மற்றவங்க பயனடையணும், என்னோட பிறப்பு பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கணும், அதுதான் வாழ்க்கை.
புறந்தார்கள் நீர்மல்க சாகிப்பின் சாக்காடு இறந்து போல் தக்கதுடைத்து அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்வார். பலருக்கு பயன்படணும், அதுதான் வாழ்க்கை. செல்வத்தை சேர்த்து வைக்கிறது பெருசில்லை, பல பேருக்கு பயன்படணும் அந்த செல்வம். ஊருணி நீர் நிறைந்தாற்றே, அது மாதிரி இருக்கணும். அதுதான் பெரியவங்க எல்லாருடைய நோக்கமும். அதனால இவரும் கேட்குறாரு, சொல்லடி சிவசக்தி, என்ன நில சுமையென வாழ்ந்துட புரிகிவியோ என்னன்னா, அந்த பூமிக்கு பாரமாக ஏதாவது இருந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்து நாலு குழந்தைங்கள்லாம் பிறந்தாங்க, வளர்த்து விட்டேன், நான் பாட்டுக்கு செத்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி நில சுமையென வாழ்ந்திட புரிகிவையோ, பூமிக்கு பாரமாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு பண்ணுவியா என்ன? ம் வேண்டாம், அது மாதிரிலாம் பண்ணிடாத. விசையுறு பந்தினை போல், ஒரு பந்து கீழே கிடந்தா கிடக்கும், தூக்கி அடித்தா எவ்வளோ உயரம் போகும், சிக்ஸ் அடிக்கிறாங்களே அந்த பந்து விசையுற்ற பந்து, தூக்கி பயன்படுத்தப்பட்ட பந்து, தூக்கி எறியப்பட்ட பந்து. அந்த விசை கொண்டு இந்த உலகம்லாம் சுழறதெல்லாம் அந்த விசையில தானே. அது போல எனக்குள்ள ஒரு விசையை கொடு, அது எங்கே கொடு? விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நான் ஒன்று செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல அப்படின்னு உடம்பு உட்காரக்கூடாது, சோர்வடையக்கூடாது. என் மனசில் ஒரு விசை வரணும், அந்த விசை நல்ல விசையாக இருக்கணும். அந்த விசையை கொண்டு உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், அதுக்கேற்ற உடம்பையும் கொடு. வெறும் விசையை கொடுத்துட்டு என்னால் சுத்த முடியலன்னு நான் உட்காந்துட்டா வேஸ்ட் ஆகிடும், விசை கிடைச்ச விசை வேஸ்ட் ஆகிடும். அதனால் உள்ளத்தை கொடு. அந்த உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? விசையூர் பந்தை போல் இருக்கணும். அதுக்கேற்ற உடம்ப கொடு. அந்த பந்து நினைக்க, அந்த மனசு நினைக்கிறத, உள்ளம் நினைக்கிறத செயல்படுத்துறதுக்கு ஒரு உடம்பு வேணும்ல. உடம்பு இல்லாமல் உள்ளம் எப்படி தனியாக செயல்பட்டுடும்? அதனால் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், அதையும் கொடு. எனக்கு அறிவோட படைச்சிட்ட வீணையை வீ கீழே வேஸ்ட்டாக போடக்கூடாது, அதனால் வல்லமையை கொடு. அந்த வல்லமை எதுக்காக கேட்குறேன்னு தெரியுமா? என்னால் பல பேர் பயனடையணும்ப்பா, அதுக்காக. அந்த பயனடைகிறவங்கெல்லாம் யார்? உன்னோட குழந்தைங்க தானே. அதனால் பல பேர் பயனடையும்படியாக எனக்கு வல்ல வல்லமையை கொடு. இந்த பூமியில் நான் வேஸ்ட்டாக பிறந்தேன், வளர்ந்தேன், வாழ்ந்தேன், போயிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த நிலச்சுமையாக என்னை மாற்றிடாத.
விசையுறு பந்தை போல எனக்கு உள்ளத்தை கொடு. அந்த உள்ளம் கே சொல்கிறத செய்கிற உடம்ப கொடு. அப்பப்பா இதை எல்லாத்தையும் கொடுத்துட்ட, இதுக்கும் மேலே இன்னொன்று கொடுப்பா. நசையறு மனம் கேட்டேன். எனக்கு இந்த ஆசை, பாசம், குற்றம், இந்த எதெல்லாம் குற்றம் அப்படின்னு அறக்கருத்து சொல்லுதோ அந்த நசை என்கிட்ட இருக்கக்கூடாது. நசையறு மனம் கேட்டேன். குற்றம் இல்லாத ஆசைகள், பேராசைகள் இல்லாத, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல், இதெல்லாம் இழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இழுக்கு இல்லாத நசையறு மனம் கேட்டேன், இதையும் கொடு. அதோடு மட்டும் இல்லை, நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். உயிர் இருக்கே, அது எப்போதும் பிரகாசமானது. இறைவன் பிரகாசமானவன், அந்த உயிர் பிரகாசமானது. அது நித்தம் தினம் தினம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். நவமணி இருந்தால் பிரகாசம்னு சொல்லுவோம் இல்லையா, புதுசு. நவம்னா புதுசு, சுத்தமானது, பளிச்சுன்னு இருக்கக்கூடியது, இறைவனை போன்றது, அசுத்தம் இல்லாதது, சுத்தமானது. அந்த புதுமையான சுறுசுறுப்பான பரிசுத்தமான நசை இல்லாத நீ மனசை கொடு. அது அதில் இந்த உயிர் குற்றம் இல்லை இல்லையா, அப்போ பிரகாசம். அதாவது இருள் இல்லைன்னா வெளிச்சம். அப்போது நசை போயிட்டா இந்த உயிர், இந்த மனம், இதெல்லாம் எப்படி இருக்கும்? நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். என்னோட உயிர் சுடர் விடக்கூடியதாக, பிரகாசிக்கக்கூடியதாக, பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய உயிராக இருக்கணும். அதுக்கு எப்படி ஒரு திட வைராக்கியம் வேணும் தெரியுமா? இதெல்லாம் சும்மா வராது. தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடு நல்ல அகம் கேட்டேன். இந்த உடம்ப யாராவது நெருப்பெடுத்து சுட்டா கூட, இதை திருநாவுக்கரச பெருந்தகை பண்ணார் பாருங்க. அவரை சுண்ணாம்பு காலவாயில் போடுறாங்க. அவர் இறைவனை நினச்ச ஒரே காரணத்தால் வெளியில் வரும்பொழுது எப்படி பாடினார்? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கு இளவேனிலும் போன்றதே, மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே, ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஈசனுடைய இணையடி நிழல் இருந்த காரணத்தால் தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடு நல் அகம் கேட்டேன். எப்போ பார்த்தாலும் சும்மா சும்மா கடவுள் பேரை சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை.
தசையை தீச்சுட்டாலும் அதே கடவுள் பேரை சொல்லணும். ஐயோ அப்பான்னு சொல்லக்கூடாது, ஐயையோ வலிக்குதேன்னு சொல்லக்கூடாது. தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன். அதுக்கு ஒரு மனசு வேணும், அதுக்கு ஒரு பயிற்சி வேணும், அதுக்கு ஒரு திட வைராக்கியம் வேணும். துன்பம் வரும் வேளையிலே சிரிக்கக்கூடிய, இடுக்கண் வருங்கால் நகக்கூடிய மனப்பக்குவம் இருந்தால் மட்டும்தான் அது வரும். காந்திஜியை சுட்டாங்க, ராம் ராம் அப்படின்னு போனார். ஒரே ஒரு தடவை மட்டுமா அவர் ராம் சொல்லியிருப்பார்? சதா சொன்னதன் விளைவு சுட்ட போதும் அவரால் ராம்னு சொல்ல முடிஞ்சுது. அது போல ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் இந்த வைராக்கியம் இருக்கணும். தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடுனல் அகம் கேட்டேன். அந்த மனசை கொடு. இப்போ இது வந்தது, இதில் ஆசிலேஷன்லாம் இருக்கக்கூடாது. அசைவருமதி கேட்டேன். இப்போ இப்படியே அப்புறம் அப்படின்லாம் நான் மாறிடக்கூடாது. என்னை கடவுள் ரொம்ப சோதிக்கிறாரு, அட போடா அந்த கடவுளே வேண்டாம் அப்படின்லாம் நான் நினச்சிடக்கூடாது. அசைவருமதி கேட்டேன். சரி, நான் இதெல்லாம் கேட்டேனே, உங்ககிட்ட ஏதாவது இல்லாமல் இருக்கா என்ன? உனக்கு கொடுக்கறதுக்கு இது மேலே முடியாதுன்னு நீ பெரிய வள்ளலாச்சே. எதை கேட்டாலும், யார் எதை கேட்டாலும் கேட்டவங்களுக்கு கேட்ட வண்ணமாக அருளக்கூடிய வள்ளல் தானே நீ. இப்போது நான் இப்போ இதெல்லாம் கேட்டேன், எனக்கு இதெல்லாம் தேவை நான் கேட்டேன். ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று கேட்பாங்க, எனக்கு இதெல்லாம் தேவை நான் கேட்டேன். இதை அருள்வதில் உனக்கு ஏதும் தடை உள்ளதோ? நான் இப்போ கேட்டேனே, இதை கொடுக்குறப்போ உனக்கு என்னாவது சங்கடமா? யாராவது இதை கொடுக்காதேன்னு போகிறாங்களா? உங்ககிட்ட இல்லாமல் இருக்கா? நீ எங்கேயாவது வாங்கி தர போறியா? உன்னோட கருணையில் அந்த குழந்தை கேட்குதே, சரி கொடுத்துருவோன்னு நினச்சா கொடுத்துட போகிற, அப்புறம் என்ன உனக்கு கஷ்டம்? நான் கேட்டுட்டேன். நான் கேட்காம இருந்தால் கூட அவன் கேட்கட்டும்னு வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். நான் தான் கேட்டுட்டேனேப்பா. அழுவுற குழந்தையோட குரல் கேட்டால் தாய்க்கு பால் சுரந்து பால் கொடுப்பாங்க. நான் கேட்டுட்டேனே, இப்போ அழுவுறனே, அதாவது அழுவுறனேன்னா கேட்குறனே இல்லையா? இப்போ நான் கேட்டேன். அப்போது இதை அருள்வதில் உனக்கேதும் தடை உள்ளதோ? உனக்கு ஏதாவது தடங்கள் இருக்கா? கஷ்டம் இருக்கா? இல்லை பஞ்சமா? வாரி வழங்கு. அதை கேட்குறாரு. இந்த அருமையான பாடல், இந்த ஒரு கருத்து மட்டும் நான் இன்னொரு பாடலை எடுத்துக்காட்டணும்னு ஆசைப்படுறேன். ரெட்டிப்பட்டி சுவாமிகளும் இதே கருத்தில் அப்படி சொல்லுவார். என்னை நீ என்ன செஞ்சாலும் சரி, நானே ஒன்றை விட மாட்டேன். இதை எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. பெரியவங்களுடைய எல்லாருடைய கருத்தும் இதே கருத்தாக தான் இருக்கும். நான் அடுத்த பதிவில் அந்த பாடலையே விளக்கி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதனால் அடுத்த பதிவில் அதை பற்றி பேசுவோம். இந்த பதிவில் இந்த அருமையான பாடல், இது வந்து பாரதியாருடைய கவிதைகள் ஏதோ ஒரு விழாவுக்கு மட்டும் அப்படின்னு நினைக்காம நித்திய பாராயணத்துக்கே இதெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம இந்த கருத்துக்கள் நம்ம மனசில் ஓடுமானால் நாமும் இறைவனிடம் இதே மாதிரியே விண்ணப்பிக்கலாம். அவங்க அவங்களுடைய விண்ணப்பத்தினுடைய எழுத்துக்கள் வேறாக இருக்கலாம், கருத்துக்கள் வேறாக இருக்கலாம். ஆனால் விண்ணப்பம் இப்படி இருக்கணும் அப்படின்னு இது எல்லாரும் கேட்டால் கிடைக்கும் இல்லையா? இயேசுநாதருடைய கொள்கை கூட அப்படி தானே சொல்லுவாங்க. கேளுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அதுதானே அவருடைய வார்த்தையும் வாசகமும். அதனால் இது எந்த மதத்தினர்ன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த கருத்துக்கள் எல்லாருக்கும் பொதுவானவை. கிறிஸ்தவராக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், எந்த மதம் சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இந்த கருத்து பொதுவான கருத்து. நித்திய பாராயணத்துக்கு இந்த கருத்துக்களை நம்ம பாராயணத்துக்கு ஒரு பாடல் தான் படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த நல்ல கருத்துக்களை தினம் தினம் நினைக்கிறப்போ நம்ம மனசில் நம்ம உடம்போட அருமை தெரியும். நல்லதோர் வீணை அப்படின்றது அற்புதமான. இப்போது ஒரு சின்ன குழந்தைங்களா இருக்கிறப்ப சொல்லுவாங்க, ரெண்டு சின்ன கால்கள் எதுக்கு, ஒரு சின்ன வாய் எதுக்கு, ரெண்டு சின்ன காதுகள் எதுக்கு, அவர் சொல் கேட்க, அவர் வழி நடக்க, அவரை பார்க்க, அவரை பற்றி பேச, நமக்கு இதையெல்லாம் உறுப்புக்கள்லாம் பொறி புலன்கள்லாம் கொடுத்ததெல்லாம் இறைவனை வணங்கத்தான். ஒரு தலை எதற்கு, இறைவனை வணங்க. அப்படியே அவருடைய பெருமைகளை பேசுறதுக்கு வாய் கொடுத்தாங்க. அவரை பார்க்கறதுக்கு கண்கள், அவர் சொல்ல சொல்ல கேட்கறதுக்காக காதுகள், ரெண்டு சின்ன கால்கள் எதுக்குன்னா அவர் வழி நடக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு பாடல் சின்ன குழந்தைங்களா இருக்கிறப்பவே சொல்லித்தராங்க. ஆனால் பெரியவங்களாக இருக்கிறப்ப தான் நாம் இதெல்லாம் கண்டுக்கிறதும் இல்லை, கவனிக்கிறதும் இல்லை. நம்மளுடைய வாழ்க்கை முறை அப்படி. அதனால் நம்ம இதையெல்லாம் சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும். இதை விளையாட்டாக படிக்காமல் பாரதியார் கவிதைகளை அரங்கத்துக்கான பேச்சுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம நித்திய பாராயணத்துக்கே இந்த பாடல்களை எல்லாம் சேர்த்துக்கலாம். இது ஒன்றும் பெரிய குற்றமே இல்லையே. தேசிய கவின்னு ஒதுக்கி வருஷத்தில் ஒரு நாள் கொண்டாடணும், நினைவு நாள் கொண்டாடணும் அப்படின்லாம் ஒன்றும் விழா எடுக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. எப்போதும் இந்த அறக்கருத்துக்கள் நம்ம மனசில் உலா வருமானால் எல்லாரும் தன்னைத்தானே செதுக்கி கொள்ளும் சிற்பிகள். கட்டாயமாக சிற்பம் ஒரு நாள் அழகாக நிறைவாக இந்த உலகத்துக்கு பயன்படும். இந்த எண்ணம் எல்லாருக்கும் இருக்கணும். இதை திரும்ப இன்னும் ஒரு தடவை படிக்கிறேன். நல்லதோர் வீணை செய்தே இதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி. நிலச்சுமையென வாழ்ந்திட புரிகிவையோ விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர்தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடுநல் அகம் கேட்டேன், அசைவரும் அதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடையுளதோ அம்மா சொல்லடி சிவசக்தி அப்படின்ற அந்த பாடல் மிக அருமையான பாடல். அது எனக்கு பிடிச்சிருக்கு. அவருடைய கருத்துக்கள், ஞான கருத்துக்கள், தோத்திர பாடல்களில் அவர் சொல்லியிருக்கிற கருத்துக்கள், ஏ சுதந்திர கருத்துக்களில் கூட நிறைய இந்த தத்துவ கருத்துக்கள் கலந்து தான் இருக்குது. ஏ ஊடால ஊடால அது மாதிரி இந்த பாடல்கள்லாம் நித்திய பாராயணத்துக்கே உகந்த கருத்துக்கள், சைவ சித்தாந்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி, அதனால் பாரதியார் விழா கொண்டாடுறதோடு மட்டும் இல்லாமல் அவருடைய கருத்துக்களை ஒவ்வொரு உள்ளத்துலேயும் பதிச்சிக்கணும். அதை ஒரு விண்ணப்பமாக, ப்ரேயராக நாம் சொல்ல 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 அந்த நமக்குள்ளே இருக்கிற கசடுகள் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இயம நியம நிஷ்டைகள்லாம் எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் வரும். இந்த அற ஒழுக்கங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரும். ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்றது வாழ்க்கை இல்லைன்றதை அவர் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. அதுதான் முக்கியமான கருத்து. இந்த உடம்புன்றது எதுக்காக படைக்கப்பட்டது, நம்ம மானிட பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் என்ன, கிடைச்சதனுடைய ஒர்த், அந்த அதனுடைய ஒரு இந்த கருவி கிடைச்சதை நாம் எப்படி பயன்படுத்தலாம். இது ஒரு கருவி. இந்த கருவியை கொண்டு நாம் உண்மையாகவே வீணைன்றது ஒரு கருவி. மீட்டப்பட்டால்தான் வீணையில் இசை வரும், மீட்டாத போது அதில் இசை இல்லை. அதே மாதிரி நம்ம உயிரை கொண்டு இந்த உடம்பை நம்ம மீட்டும் பொழுது அது பல நற்காரியங்களை, பல பல உயர்ந்த விஷயங்களை செய்து அற ஒழுக்கங்களை கடைபிடித்து முத்தி நெறி செல்வதே இந்த பிறவியின் நோக்கமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு நிறைய வாழ்க்கையில் பல அனுபவங்கள் இருக்குது. நிலையாமையை பற்றி தெரியும். இந்த ஊரில் உலகத்தில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், இன்ப துன்பங்களை பார்த்துருக்கோம். அப்படி பார்க்குற போது இந்த கருத்து நமக்குள்ளே போகணும். அப்பா, இந்த உடம்பை வீணாக்காமல் நான் இந்த உடம்பை கொண்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோன்னா உடம்பு ரொம்ப முக்கியம். ஒரு செயலை செய்யணுன்னா இந்த உடம்பு ரொம்ப முக்கியம். அது நற்செயல்களாக இருக்குமானால் நாம் பல பேருக்கு பயன்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம் அப்படின்றது இருக்குமானால் அதுவே மிகப்பெரிய விஷயம். நம்முடைய நோக்கம் பேரானந்தத்தை தேடியதாக இருக்கணும். சிற்றின்பங்கள் வாழ்க்கையில் உண்டு, இருக்கும், இல்லாமல் ஒரு வாழ்க்கை இல்லை. சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிறைய இருக்கும், துன்பங்களும் கலந்து இருக்கும். ஒரு பயிர் வளருதுன்னா ஊடால களைகள் இருக்கிற மாதிரி நாம் இன்பங்களையும் அனுபவிக்கிறோம், துன்பங்களையும் கலந்தே அனுபவிச்சுக்கிட்டு போகிறோம். அதுதான் இந்த பிறவியினுடைய அற்புதம். அதை கொண்டு நாம் என்ன செய்யணும்? அறிவு விளக்கம் பெற வேண்டும். அறிவு விளக்கம் பெற்று முத்தி நெறியை நோ நோக்கி நம்முடைய கவனம் போகணும். நீல சுமையென புரிந்திடுவிய புரிந்திட வா வாழும்படி புரிவியா செய்வியா? இல்லைப்பா, இந்த வீணையை கொண்டு நான் நல்ல ஓங்கிட்ட வரணும். இந்த வீணையை இசை மீட்டி அந்த இசையில் இசையின் தலைவனான இறைவனோட கலக்கணுன்ற விண்ணப்பத்தை நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழி என்னாலும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன்.